திரு தனியரசு, கேள்வியை இடைவேளைக்கு முன்பே வச்சுட்டேன், தொடங்குங்க.
ஒண்ணும் இல்லையா? இப்ப அதாவது எடப்பாடி இந்த சமரசத்திற்கு அல்லது இணைப்பு, பிரிந்தவர்களை எல்லாம் அணி சேர்த்து கட்சியை ஒன்றுபட்ட ஒரு வலிமையான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் கட்டி காத்த அந்த மகத்தான இரும்பு இயக்கம், மக்கள் பேராதரவை பெற்ற இயக்கம் வலிமை பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் அவர் வந்து இவ்வளவு காலமும் செயல்படலை. இப்ப வந்து ஏற்கனவே நம்ம இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற படு தோல்வி, இப்ப பெரிய சொன்ன மாதிரி அது வைப்பு தொகை இழந்தது, மூன்றாவது நான்காவது இடத்துக்கு போனதெல்லாம் கட்சி உருவாக்கிய காலத்திலிருந்து 13 நாடாளுமன்ற தேர்தலில் இதுவரை காணாத படு தோல்வியை எடப்பாடி தலைமையிலான அதிமுக தோற்று, அதற்கு பிறகு அது குறித்தான ஆய்வு கூட்டத்தை மாவட்ட செயலாளர் கூட்டத்தை நடத்துறாரு. மாவட்ட செயலாளர் கூட்டத்திலையும் அவர் ஏனோ அவரிடத்திலையும் ஒரு எழுச்சி அல்லது ஒரு வெளிப்படையான ஆரோக்கியமான விவாதம் நடந்த மாதிரியும் அல்லது அப்படிப்பட்ட ஒரு விவாதத்தை நடத்த வேண்டும் என்கின்ற விருப்பமும் இல்லாமல் பொது வெளியில் அரசியல் விமர்சகர்களும் கட்சிக்குள்ளே ஏற்பட்டிருக்கிற அந்த வினாக்களுக்கு சமன்படுத்துவதற்காக சடங்கு அளவில் ஒரு செயலாளர்கள் கூட்டத்தை நடத்துறாரு எடப்பாடி. அதுல பங்கெடுத்துக் கொண்ட நிர்வாகிகளும் எடப்பாடி இடத்தில் தன்னுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளரிடத்தில் 2024 இப்படிப்பட்ட ஒரு படுதோல்வி அல்லது நம்ம மின்னல் ரவி சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 10 தேர்தலில் தொடர்ந்து தோற்றுகிறோம். இதனுடைய தொடரும் தோல்வியினுடைய உச்சமாக இந்த நாடாளுமன்ற தோல்வி படுதோல்வியாக இருக்கிறது. ஆகவே இதை சரி செய்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று அவர்களுடன் கருத்து அவர்கள் சொல்லி, அவர்களாவது எடப்பாடி இடத்தில் தோல்விக்கான காரணத்தை சொல்லி வெற்றிக்காக அடுத்து என்ன மாற்று முறை அமைப்புகளை கட்சிக்குள் ஏற்படுத்த வேண்டும், தோல்விக்கான காரணம் என்ன? முதல் காரணம் சின்னமா டிடிவி ஓபிஎஸ் பிரிந்து சென்றது. அப்ப அது மட்டுமல்லாமல் எடப்பாடி ஒரு வலிமையான அரசியல் ஆளுமையாக அரசியல் நுகர்ச்சி அல்லது திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற அந்த இரு துருவ திராவிட அரசியல் அடிப்படை கோட்பாட்டு தளத்திலிருந்து இயங்க மறுக்கிற ஒரு எடப்பாடியாகவும் அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளராக இருந்து இயங்குகிற ஒரு சூழல் தான் அந்த பின்னடைவுக்கும் காரணமா இருக்கு. அப்ப தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு அமைப்பு அது திராவிட கருத்தியலை கொண்டிருக்கிறது. அது சமூக நீதி, சமத்துவம், மதசார்பின்மை, மாநில உரிமை, இதுதான் அது பிரதானமானது. அப்புறம் உங்களுக்கு சாதி ஒழிப்பு, தீண்டாமை ஒழிப்பு, சமூக சமத்துவத்திற்கு எண்ணற்ற திட்டங்களை தந்து இந்தியாவிற்கு ஒரு வழிகாட்டுதல் இருக்கிறது.
இல்லை, நீங்க அப்படிலாம் சொல்றப்ப திராவிட கருத்தியலுக்கு எதிராக இருக்கும் கட்சியாக கருதப்படுகிற பாஜக எதிர்ப்பே அவர் தீவிரமாக தான் இருக்கார். பட்ஜெட் எதிர்ப்பிலிருந்து வக்போர்டு சட்ட திருத்தம் வரை எதிர்ப்பு தானே தெரிவிச்சிருக்கார் எடப்பாடி பழனிசாமி. அப்ப அந்த கருத்தியல் ரீதியாக அவர் சரியாக தானே இருக்கார், திராவிட இயக்கத்தின் நீட்சியாக தானே தொடர்றான்னு எடுத்துக்கலாம்.
இல்லையா, இப்ப தேர்தல் உறவை முறித்து கொண்ட பிறகு இந்த இரண்டு நீங்க சொன்ன மாதிரி வகுப்பு சட்டத்திலையும் இந்த இன்னும் ஒரு நிகழ்ச்சியிலையும் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான கருத்தை இப்பொழுது பதிவு செய்கிறார். அதுவே கூட அவர் மனப்பூர்வமாக திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்த இருதுருவ திராவிட கருத்திலிருந்து பாஜகவை சித்தாந்த எதிரியாக களத்தில் நிறுத்த இருக்கவே மாட்டார். இன்னும் சொல்ல போனா எடப்பாடி பாஜக மோடி அரசுங்கிறதையும் பயன்படுத்த மாட்டார். பல அறிக்கையில நீங்க பாருங்க, மைய அரசு ஒன்றிய அரசு அப்படின்னா ஒன்றிய அரசுன்னு கூட சொல்ல மாட்டார்.
மத்திய அரசு.
அதுல அவருக்கு ஒரு அச்சம் இருக்கு, மத்திய அரசுன்னு தான் சொல்லுவார். அப்ப மத்திய அரசாங்கத்தை கோரிக்கை வைக்கிறேன், வேண்டுகோள் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரே தவிர பாஜக மோடி அரசுன்னு எந்த இடத்துலையும் அவர் வந்து சித்தாந்த ரீதியா முரண்பட்டு தன்னுடைய கருத்தை வைக்கல. அது மட்டும் இல்லையா, அவர் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த பொழுதுதான் இந்த 3 வேளாண் சட்டங்களுக்கு கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் தலைநகர் டெல்லியிலே போராடி குளிரிலும் நடுங்கும் குளிரிலும் கொட்டும் மழையிலும் கொளுத்தும் வெயிலிலும் உயிரை இழந்தபோது கூட இந்தியாவிலேயே பாஜகவை விட, பாஜக ஆளுகிற முதலமைச்சர்களை விட அதிகமா இந்த 3 வேளாண் சட்டங்களை மோடி கொண்டு வந்த பொழுது ஆதரித்தது இந்த எடப்பாடி தான். குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான களத்துல நிற்கும் போது முதல் முதலாக ஓடோடி ஆதரித்து நாடாளுமன்றத்தின் மேலவையிலும் வாக்களித்து அந்த சட்டங்களை எல்லாம் நிறைவேற்றுவதற்கு துணை நின்றது இதே எடப்பாடி தான். அப்பெல்லாம் இந்த எடப்பாடி தெரியாதா பாஜக இந்த சித்தாந்த வலையில் நம்மை வீழ்த்தி சிறுபான்மை மக்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்துகிற பல சட்டங்களை கொண்டு வருகிறது, வேளாண் குடி மக்களுக்கு அச்சுறுத்துகிற சட்டத்தை கொண்டு வருகிறது, நாம் இதற்கு துணை போகக்கூடாதுன்னு எடப்பாடி விலகி நிக்கல. அப்பெல்லாம் பதவி ஆதாயத்திற்காக, முதலமைச்சர் பதவியை பாதுகாத்துக் கொள்வதற்காக அவர் மோடியோடு பாஜகவோடு கரம்பற்றி கொண்டு
ஆனா நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனால் துணை முதலமைச்சராக இருந்த அல்லது அதுக்கு முன்பு முதலமைச்சராக இருந்த ஓபிஎஸ் கட்சியை எதிர்த்து தேர்தலில் போட்டியிடுகிறார், இரட்டையிலேயே எதிர்த்து போட்டியிடுகிறார். சசிகலா அவர்கள் ஒரு ஆட்சி பதவிக்கு அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதற்காக மீண்டும் ஒருங்கிணைய வேண்டும் என்கிற குரலை முன்வைக்கிறார். இந்த இரண்டு பேருமே டிடிவி நான் தனி கட்சி தொடங்கிட்டேன், இது இணைப்புங்கிற பேச்சுக்கே இடமில்லைன்னு அவர் அதை தெளிவுபடுத்திட்டார். இவர்கள் ரெண்டு பேருமே கட்சி நலனை விட தங்களுடைய நலன் வேண்டும், தங்களுக்கு பதவி வேண்டும், அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் ஒருங்கிணைய முயற்சிக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
இல்லையா, அவர்தான் இப்ப ஓபிஎஸ் அண்ணன் வந்து பாஜக ஆதரவு நிலைப்பாட்டை அவர் எப்பொழுதுமே மறைத்து ஒழித்து அவர் எப்பவும் அது பிரகடனப்படுத்தவே இல்லை. அவர் சொல்லுகிறார், தர்ம யுத்தத்தை நடத்தியது பாஜகவின் வேண்டுகோளின் அடிப்படையில், அண்ணன் குருமூர்த்தியினுடைய விருப்பத்தின் அடிப்படையில் தான் நடத்தணும்னே சொல்றார். அம்மாவுடைய மரணத்தில் சந்தேகத்தை எழுப்பியதும் நான் இல்லை, மக்கள் சொன்னாங்க அல்லது பாஜக சொல்லுச்சு, நான் அந்த கருத்தை முன்மொழிஞ்சேன்னு சொல்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவர் பாஜகவினுடைய எல்லா நிலைப்பாட்டையும் ஆதரிக்கிறார், வெளிப்படையா ஆதரிக்கிறார். இப்ப இங்க அக்னி கூட அதுல முரண்பட்டார் பாருங்க, நீங்க இணையணும்னு சொல்றீங்க, ஆனா பாஜகவோடு நீங்க இன்னும் உறவை துண்டிச்சுக்கலையே அப்படின்னு ரொம்ப விவரமா கேட்கிறார். ஏன்னா அவர்கள் வந்து இப்ப சின்னம்மாவோ டிடிவியோ ஓபிஎஸ்ஓ பாஜகவை கடுமையாக எதிர்க்கல அப்படின்னா பாஜக இவர்கள் 3 பேரையும் எடப்பாடியை இத்தனை ஆண்டு காலம் ஆதரித்து ஆளாக்கிய பாஜக இப்பொழுது எடப்பாடியை கைவிட்டு விட்டு சின்னம்மா டிடிவி ஓபிஎஸ் இவர்கள் ஆதரித்து எங்கே எங்கே நம்மை விலக்கி விடுவார்களோ, பலகீனப்படுத்தி விடுவார்கள் என்கின்ற அச்சத்துல எடப்பாடி இப்ப கொஞ்சம் அப்படி ஒரு முடிவுக்கு வர்றதை பாக்குறேன். ஏன்னா நீங்க பாஜக என்கின்ற வலிமையான ஒன்றிய அரசின் அதிகாரத்தை பயன்படுத்தி தான் எடப்பாடி சின்னம்மாவை டிடிவி ஓபிஎஸ்ஐ பலகீனப்படுத்தினார். அதே எடப்பாடி இப்பொழுது பாஜகவை பகைத்துக் கொண்டு தன்னிடமிருந்து தன்னுடைய சக போட்டியாளர்களாக இருந்த அதிமுகவின் புரட்சித் தலைவர் அம்மாவின் பெருநம்பிக்கையை பெற்று அதிமுகவின் பெரும் செல்வாக்கை பெற்றிருந்த 3 ஆளுமைகளை திட்டமிட்டு தன்னுடைய சூழ்ச்சியால் எடப்பாடி சின்னம்மா டிடிவி ஓபிஎஸ்ஐ வெளியேற்றினார்.
அப்ப தொண்டர்கள் திரண்டு பெருமளவில் அங்க பின்னாடி திரண்டு இருக்கணும்ல, அப்படி இல்லையே.
இப்பொழுது அவர்கள் பாஜக அப்படித்தான் 3 லட்சம் அல்ல
பெரும் நிர்வாகிகள், தொண்டர்களுடைய பிரதிநிதிகள், நிர்வாகிகளும் பெருமளவில் வரலையே.
இல்லையா? இப்ப இல்ல மகேஸ்வரன் ஐயாவுக்கு தெரியும், ராமநாதபுரம் மாவட்டத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டையா இருக்கிற இடத்துல 3,50,000 வாக்குகள் அண்ணன் ஓபிஎஸ்க்கு பலாப்பழ சின்னத்துக்கு போடுறாங்க. அங்க வந்து பரம்பரையா இருந்து இல்ல, அது கூட்டணியிலேயே நீங்க அப்படின்னு ஓபிஎஸ் அண்ணா இரட்டை இலைக்கு எதிராக பலாப்பழத்துல நிக்கிறாரு.
கூட்டணி தானே, தனிச்சு நிற்கல, கூட்டணி தானே.
இரட்டை இலைக்கு ஏற்கனவே 6 லட்சம் 5 லட்சம் வாக்குகள் 6 லட்சம் வாக்குகளை வாங்கின அதிமுக ராமநாதபுரம் மாவட்டத்துல இரட்டை இலைக்கு கிடைத்த வாக்குகள் எங்க போச்சு? அங்க 3வது 4வது இடத்துக்கு போய் டெபாசிட் போயிடுச்சு இரட்டை இலை. அப்ப எடப்பாடியினுடைய இரட்டை இலையை பாரம்பரியமாக தொண்டர்களும் தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்களும் அந்த இரட்டை இலைக்கு வாக்களிக்காமல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடையாளமாக நம்ம ஓபிஎஸ்ஐ பார்த்து அவருடைய சின்னமான பலாப்பழ சின்னத்திற்கு வாக்களிக்கிறார்கள். அப்ப அவங்களுக்கு தெரியுது, புரட்சி தலைவர் அம்மாவின் பெருநம்பிக்கையை பெற்று 3 முறை முதல்வர் அரியணையில் இருந்த அண்ணன் ஓபிஎஸ் கட்சிக்கு பொருத்தமானவர், அதிமுகவினுடைய செல்ல பிள்ளைங்கிறதுனாலதான் ஓபிஎஸ் போடுறாங்க. அப்படிதான் 2000க்கு வந்த தேனியில சகோதரர் டிடிவி வர்றாரு. அப்ப அங்கெல்லாம் இரட்டை இலை 3வது 4வது இடத்துக்கு போய் ஏன் டெபாசிட் போகுது? அப்ப அவங்க எடப்பாடியை அவருடைய இரட்டை இலை சின்னத்தை இவர்கள் ஒரு 3வது 4வது
பேசலாம். பேரு தனியரசு.
இல்லையா? இப்ப மின்னல் ரவி மாதிரி பெரிய
கட்சி பலமாக இருக்கணும், ஒருங்கிணையணும்னா நீங்க வீண் ஜானகி போல நீங்க தியாகத்தை செய்யலாமே, ஒதுங்கி இருக்கலாமே அப்படின்னு சொல்றாரு எடப்பாடி
அவரு எடப்பாடிக்கு கட்சியில யாரும் போட்டியாவே இருக்கக்கூடாது. அவரு இவர் மட்டும் சின்னமா மட்டும் ஒதுங்கி இருந்தா பத்தாது. அவரு சொல்லுவாரு, ஸ்டாலின் ஐயா கூட திமுக தலைவர் கூட ஒதுங்கிக்கிட்டா, உதயநிதி எல்லாம் ஒதுங்கிட்டாங்கன்னா அந்த குடும்பமே ஒதுங்கிட்டா எனக்கு இன்னும் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவாரு. அவர் எடப்பாடிக்கு என்ன, அது என்ன, எடப்பாடி விரும்புறதெல்லாம் எதிர்கட்சியில் இருக்கிறவங்க ஆட்சியில் இருக்கிறவங்க கேட்கணும்னு அவசியம் இல்லை. அது மட்டுமல்ல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எடப்பாடிங்கிற ஒருத்தர் இருக்கிறதையே சின்னம்மா கூவத்தூர்ல அறிவிக்கிற வரைக்கும் எடப்பாடி யாரு எந்த ஊருக்காரன்னே தெரியாது.
சார். அப்ப தலைமை நிலைமைச் செயலாளராக இருந்தார், பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தார் சார்.
அவரோட அதிமுக
நால்வர் குழுவில் ஒருவராக தானே இருந்தார், முக்கிய பொறுப்புல தானே இருந்தார்.
அதுக்கு முன்னாடி அவர் எங்கேயாவது வாய் பேசி ஒரு பேட்டி கொடுத்து ஒரு பொதுக்கூட்டத்துல பேசுற மாதிரி ஒரு போட்டா காட்டுங்களேன். கூவத்தூர்ல முதலமைச்சரா சின்னம்மா
வேற யாரு வந்து அப்ப அவர் ஜெயலலிதா அவர்களை தவிர வேற யாரு முகமாக இருந்து பேசுனாங்க? இன்னைக்கு அவ்வளோ பேர் செய்தியாளர்களை சந்திக்கிறாங்க, அன்னைக்கெல்லாம் எத்தனை பேர் சந்திச்சாங்க? அவங்க மட்டும்தானே பேசுவாங்க. ஒரு ஸ்டேட்மெண்ட் அவங்கள்ட்ட இருந்து மட்டும்தானே வரும் அன்னைக்கு.
அது அப்படித்தான். ஏன் அப்படி கண்ணுக்கு தெரியாத எடப்பாடி நீ உலகம் பூரா எடப்பாடின்னு சொல்றாங்க. எடப்பாடி சொல்றாரு சின்னம்மாவே நான் பார்த்ததில்லை, யாருன்னே தெரியல, அவர் ஒரு பணிப்பெண், ஏதோ ஆளுக்கு வந்ததெல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் 8 கோடி பேரும் இவர்களை போல, இவர்கள் மூடி மறைப்பதை போல உண்மையை மறந்து துரோகத்துக்கும் சதிக்கும் இரையாகக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் அல்ல என்பதனால், குறிப்பா அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு தெரியும் இந்த கட்சிக்கு யார் கடமையாற்றி இருக்கிறார்கள், புரட்சி தலைவருக்கும் புரட்சி தலைவர் அம்மா அவர்களுக்கும் யார் துணையாக இருந்தார்கள், அதனுடைய வெற்றி தோல்வி இன்பம் துன்பம் எல்லாத்திலையும் பங்கெடுத்து சின்னம்மாவையும் இப்ப ஓபிஎஸ் கட்சியில எடப்பாடி சேர்த்துறதுக்கு எடப்பாடிக்கு என்ன அது? எடப்பாடி அதிமுக வந்து எடப்பாடியுடைய தனி சொத்து அல்ல, அது அவருடைய கம்பெனியும் அல்ல. அது கோடிக்கணக்கான அதிமுக தொண்டர்கள் ரத்தத்தை சிந்தி சொத்தை இழந்து உயிரை தந்து வழக்குகளை சுமந்து உருவாக்கி இருக்கிற ஒரு கட்சி. ஒரு சொட்டு வேர்வை வராத எடப்பாடி, ஒரு ரூபாய் சொந்த பணத்தை செலவு செய்யாத எடப்பாடி, வெறும் பதவியை மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருக்கிற எடப்பாடி, இவர்களையெல்லாம் கட்சியில் நான் இணைக்க மாட்டேன்னு சொல்வதற்கு எடப்பாடிக்கு அந்த உரிமையை அந்த தகுதியை எங்கிருந்து வந்தது? அதுவே முதல் பிழையானது. ஒரு ஜனநாயக இயக்கம், ஒரு மக்கள் பேர் இயக்கம் அது. அதுல ஒரு 5 ஆண்டுகள் தன்னுடைய முதலமைச்சராக அனுபவிச்சுட்டோம், ஒரு 7 ஆண்டுகள் அந்த கட்சிக்கு தலைமையராக இருந்துட்டோம். நாட்டு மக்கள் நிராகரிக்கிறாங்க, அதிமுக தொண்டர்கள் நம்மை நிராகரிக்கிறாங்க. 10 தோல்வி ஆயிருச்சு, 11வது தோல்விக்கு பயந்துட்டு விக்கிரவாண்டி பக்கமே போகல. நாம இப்ப வந்து மீண்டும் தொடர்ந்து வெற்றிக்கு துணையாக இருந்த புரட்சி தலைவி அம்மாவுக்கு நிழலாக இருந்த இதயமாக இருந்த சின்னம்மாவிடம் மீண்டும் தலைமை ஒப்படைத்து 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலை சந்திக்கலாம்ங்கிற பெருந்தன்மை எடப்பாடிக்கே வரமாட்டேங்குது. நீங்க அதே மாதிரி எடப்பாடிக்கு நீங்க பொதுப்பணித்துறை அமைச்சரே வாங்கிக்கிங்க, ஹைவேஸ் நெடுஞ்சாலைத்துறை பொறுப்பே வாங்கிக்கிங்க, கட்சியில் நீங்க முன்னாடி நீங்க மகேஸ்வரன் ஐயா சொன்ன மாதிரி
நாங்க இப்ப சுதந்திரமா இருக்கிறோம், ஏன் எங்க சுதந்திரத்தை நீங்க பறிக்க பாக்குறீங்களாங்கிறாங்களே சில பேர்.
ஆமாய்யா, அந்த சுதந்திரம் தானே இவங்களுக்கு தோற்கடிக்குது. இப்ப நீ இந்த இவங்களுடைய சுதந்திரம் மக்கள் ஏற்கலையே, இவர்களுடைய சுதந்திரத்தை வாக்காளர் பெருமக்கள் ஏற்கவில்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 1.5 கோடி தொண்டர்கள் எடப்பாடியினுடைய அந்த கூட்டத்தினுடைய எடப்பாடி
சார் 2.25 கோடிலாம் வந்துட்டாங்க சார், இன்னும் 1.5 கோடியில இருக்கீங்க நீங்க. 2 கோடிக்கு மேலாம் வந்துட்டாங்க சார்.
ஐயா நான் 2.25 கோடி ஐயா நான் அதைத்தான் சொல்றேன். நான் 2.25 கோடியில 1,50,00,000 பேர் எடப்பாடியினுடைய அதிமுக தொண்டர்களே எடப்பாடியை அந்த எடப்பாடியினுடைய தலைமையை இரட்டைகளை நிராகரித்து விட்டு வெறும் 88 லட்சம் பேர் 85 லட்சம் பேர் தான் இரட்டை வாக்களிச்சிருக்காங்க.
பேசலாம், பேசுவோம், பேசலாம் பேசலாம். சரி
ஆகவே அதிமுகவின் தொண்டர்களிலே பெரும்பகுதியான பேர் 70 விழுக்காடு பேர் எடப்பாடியை விட்டு போயிட்டாங்க. வெறும் 2500 பேர் வச்சு எப்படி ஜெயிக்க முடியும்?
சரி சரி,
ஆகவே எடப்பாடி திரும்ப வர்ற அவசர பொதுக்குழு 2016ல அவர்களையெல்லாம் இணைப்பதற்கு அதிகாரப்பூர்வமா பிரகடனப்படுத்துறாங்க எடப்பாடி.
பேசலாம். 2026 சரி பேசலாம்.